டக்குன்னு வெளியே விட்டுட்டாங்க, உள்ளுக்கு போயிடலாண்டு. காரணம் என்னன்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு கடல். அப்பா, கடலுக்கு மேலே தான் நடந்து வரோம். நம்ப முடியுதா? கடலுக்கு மேலே நடக்கிறோம்ன்றது நம்ப முடியுதா? நம்ப முடியும். முழு ஆதிக்கமுமே அவங்களோட கையில் தான் இருக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்னைக்கு Colombo சுற்றி பார்க்கலாம் சீசனில். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பழைய பார்லிமெண்ட் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து தாமர கோபுரம், அதாவது இலங்கையிலேயே மிக உயரமான ஒரு கோபுரம் தாமர கோபுரம் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பழைய பார்லிமெண்ட்டு கிட்ட தான் நான் நிற்கிறேன். பழைய பார்லிமெண்ட் எனக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் பார்லிமெண்ட், அதில் இருக்கிறது இதுதான் பார்லிமெண்ட். அதுக்கு பின்னால் பெரிய பில்டிங் எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் பார்லிமெண்ட். நாங்கள் அதுக்கு நேராக கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். இலங்கையில் வந்து தற்போது வந்து வெப்பம் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக Colombo ல வந்து மிக அதிகமாக இருக்குது. இப்போ 42 43 பாகை சியில் வெப்பம் இருக்குது. சில வேளைகளில் 45 கூட வெப்பநிலையாக காணப்படுது. அப்படி அதிகமான வெப்பம் இருக்குது. அதால் வெயில் இடங்களில் போகிறது, அதில் விசிட் பண்ணி பார்க்குறதெல்லாம் சரியான ஒரு கஷ்டமான இதாக இருக்குது. பழைய பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அருவியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்லிமெண்ட் அதில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இது வந்து அந்த கொள்ளுப்பட்டியில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தால் அப்படியே வருகுது இந்த அருவி. இது வந்து அப்படியே கடலோட கலக்குது. இந்த க்ரீன் கலரில் மிக அழகாக இருக்குது பார்க்கவே. ரொம்ப வெயிலுக்கு இன்னுமே பச்சையாக இருக்குது. அது கீழே ஒரு பேர்ட்ஸ் வந்து நிற்கிது பாருங்க, மிக அழகாக இருக்குது. இதுதான் பார்லிமெண்ட் பில்டிங். கிட்ட போய் பார்ப்போம். எவ்வளவு நீளம் மட்டும் பாருங்கள். அந்த பார்லிமெண்ட் பில்டிங்கோட நீளத்தை பாருங்கள், எவ்வளோ நீளம் மட்டும் பாருங்கள். இப்போ வந்து அது ஜனாதிபதி செயலகமாக இயங்குது. இதுதான் வந்து பழைய பார்லிமெண்ட் பாருங்கள், எப்படி இருக்கான்னு சொல்லி, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மிகவுமே பிரம்மாண்டமான ஒரு பார்லிமெண்ட். இதில் வந்து கனக சிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளுக்கு எட்டி பார்க்க இயலாது, இதில் நின்று தான் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, பழைய பார்லிமெண்ட் பார்த்தாச்சு. பழைய பார்லிமெண்ட் செமையாக இருக்குது. நாங்கள் இந்த பழைய பார்லிமெண்ட் இந்த வைப்போட போர்ட் சிட்டிக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் போர்ட் சிட்டிக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். நாங்கள் இதால் போர்ட் சிட்டிக்கு போவோம். அந்த போர்ட் சிட்டியினுடைய அந்த அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் பெரிய ஒரு Port city Colombo ன்னு சொல்லி ஒரு போட்டும் போட்டிருக்குது.
இதுக்குள்ளே நல்ல கார்பெட் ரோட்டெல்லாம் போட்டிருக்கு உள்ளுக்கு. நாங்கள் இதுக்குள்ளால உள்ளுக்கு போக முடிஞ்சால் நீங்கள் பாருங்க, Port city பப்ளிக் என்ட்ரன்ஸ் ஒரு போட்டும் போட்டிருக்குது. இந்த பக்கத்தால் நாங்கள் உள்ளுக்கு போவோம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுலேயுமே ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு பாருங்க, Port city Colombo. ரைட், நாங்கள் போர்ட் சிட்டிக்குள்ளே கால் வச்சிட்டோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, வாங்க பார்ப்போம். Port city official van service. Right, okay, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். டக்குன்னு வெளியே விட்டுட்டாங்க, உள்ளுக்கு போயிடலாண்டு. காரணம் என்னன்னு சொன்னால், ஏன் வெளியே விட்டாங்கன்னு சொன்னால், இதால் வந்து நடந்து போகணுமாம், 3 கிலோமீட்டர் நடந்து போகணுமாம். மற்றது வீடியோ பண்ண இல்லாதாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இன்னொரு ஐடியா இருக்குன்னு சொன்னால், இதால் போகலாம். இதால் போகும்போது அவங்களோட வெஹிக்கிளில் போகணும். ஆனால் வெஹிக்கிளில் போகும்போது வீடியோ பண்ணலாம். ஆனால் இதால் போகிற ரூட்டும் இதால் போகிறதுமே ஒரு இடத்துல தான் கொண்டு போய் விடும், அங்கே தான் போகும். ஆனால் இதால் போனால் வீடியோ எடுக்கலாம், நீங்கள் இதால் போனால் வீடியோ எடுக்க இல்லாதான்னு சொல்லியிருந்தாங்க. நடந்து போகணும், வெயிலாக இருக்குது. இதால் போகலாம், வெறுமே 200 தான். அதில் வெஹிக்கிள் இருக்குமாம், அந்த வெஹிக்கிளில் உங்களை கொண்டு போய் விடுவாங்களாம். 200 தானாம். ஓகே, போவோமே. நான் வெஹிக்கிளில் ஏறிட்டு சொல்கிறேன் எப்படி அந்த என்ட்ரன்ஸை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நல்ல பூ மரங்கள் எல்லாம் அப்படியே வச்சு, இதெல்லாம் ஒரு கடல். அப்பா, கடலுக்கு மேலே தான் நடந்து வரோம். நம்ப முடியுதா? கடலுக்கு மேலே நடக்கிறோம்ன்றது நம்ப முடியுதா? நம்ப முடியும். ஆனால் கடலாக இருந்த பிரதேசம் இப்போ நிலமா, அதுவுமே காப்பெட் ரோட் அடித்து பூக்கண்டெல்லாம் வளர்த்து பெரிய பேரிச்ச மரம் எல்லாம் நிற்கிது. அப்பா, இது தென்னை மரம்ப்பா. அது பேரிச்ச மரம், இது தென்னை மரம். தென்னை மரம் எல்லாம் வளர்ந்துருக்குது. பார்க்கவே அப்பா என்ன மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, நான் கிட்ட போயிட்டு வாகனத்தில் ஏறிட்டு சொல்கிறேன்னா. ஓகே, எனக்குமே Port city முதல் முதல் வாரேன். அப்போ கொஞ்சம் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்ற அந்த ஆர்வமாக தான் இருக்குது. நான் உள்ளுக்கு போயிட்டு பார்ப்பேன், நீங்களும் நானும் சேர்ந்து பார்ப்போம். வா. இப்போ வந்து உள்ளுக்கு தான் நிற்கிறேன். இதில் வந்து கங்காரு அந்த அவங்களோட travel service, kangaroo cab service தான் வந்து இதுக்குள்ளே வெஹிக்கிள் வந்து எலோ பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபா. Colombo பல்துறை நகரத்துக்கு பயணச்சேவை என்று சொல்லி அவங்க செய்கிறாங்க. இதில் வந்து அந்த கேப் வரும், அந்த கேப்பில் ஏற்றி கொண்டு போவாங்க. நாங்கள் வந்தோடனே போவோம், அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். இதுதான் அந்த ticket, Port City shuttle service and kangaroo cabs 250 ரூபான்னு போட்டிருக்குது. இதில் தான் போக போகிறோம். வரட்டும், வந்தோடனே நான் சொல்கிறேன். இதான் வந்து அவங்களோட அந்த என்ட்ரன்ஸ், செக்யூரிட்டி என்ட்ரன்ஸ் இதுதான்.
இதில் வந்து செக்யூரிட்டியில் நிற்க வேணும். இதில் தான் நின்று என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கேட்டுட்டு போகணும். இவங்க சொல்லுவாங்க ஆட்டோ பிடிச்சி போங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி சிங்கிளாக வந்தீங்கன்னு சொன்னால் அதுதான் அந்த கங்காரு கேப் சர்வீஸ். அங்கே போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 250 ரூபா. இப்போ 2 பேர் வந்தீங்கன்னா ஆட்டோவில் வந்தால் அப்படியே நேராக உள்ளே கொண்டு விடுவேன். அப்படி வாகனமே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதில் போனால் அவங்களோட வெஹிக்கிள் ஒரு கேப் ஒன்று வரும், அந்த கேப்பில் ஏற்றி கொண்டு போவான். அப் அண்ட் டவுனுக்கு போய் வாரத்துக்கு 250 ரூபா தான் ஒரு ஆளுக்கு. சிங்கிளாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே, இல்லாட்டி நீங்கள் ஒரு வெஹிக்கிள் ஹயர் பண்ணி வரலாம். ஆனால் வெயிட்டிங் சார்ஜ் கொடுக்க வேண்டி வரும். பாருங்கள், பார்லிமெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாகவே, பழைய பார்லிமெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாகவே இந்த Port city என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுவுமே ஒரு அழகு தானே. இந்த பில்டிங்குகள் எல்லாம் அதோட இணைஞ்சு அப்படியே அழகாக இருக்குதா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நைஸ். அதில் தாமரை கோபுரமும் தெரியுது அப்படி பார்த்தீங்களா? அதுவுமே அழகாக தான் இருக்குது. அரை மணத்தியால் வெயிட்டிங்கு பிறகு இப்போ தான் வாகனம் வலிக்கிற போது என்னென்னு சொன்னால், இந்த வாகனம் போகிறது வந்து எல்லாரையும் சேர்த்து கொண்டா போகும், எல்லாரையும் ஏற்றி கொண்டா போகும். தான் போக போது பார்ப்போம். உள்ளுக்கு போக போகிறோம்.
මේ නම්බරය තියෙනවනේ, මේ නම්බරේ සේව් කරලා තියාගන්න. හරි. නෑ මං ගාමිණී. හලෝ. ගාමිණී කතා කරේ. මට ආයේ නැත් ඔයා නැත්. ගාමිණී කතා කරේ. හරිද? මේ වෑන් එකේ මම ආයේ පණිවිඩයක් තියෙනකොට කෝල් එකක් දෙන්න. හරි. ඇහෙනවද මං කියන එක? හලෝ.
இப்போ பரந்த ஏரியா தான், பெரிய ஏரியா தான் பாருங்கள். இதுக்குள்ளேயும் ஏதோ ஒர்க் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. என்ன செய்கிறாங்க என்னன்னே தெரியாது. அவ்வளோதான் பெரிய ஒரு ஏரியா. வேறு முன்ன பாருங்க அப்படி இருக்குது.
ඕක මගේ නම්බර් එක. අද ආයි මේ වෑන් එක ඇතුළට යන්න ඕන කෝල් එකක් දෙන්න එතන ඉඳන්.
அங்கே பாருங்க, ஒரு பெரிய பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் பாருங்க, அந்த தெரியுது தானே பெரிய பாலம் மாதிரி.
හරි හරි මතකනේ මං ගාමිණී කතා කරේ. හරි හරි.
என்ன வடிவாக இருக்குது என்ன இங்கே பாருங்க, என்ன வடிவு.
Port city ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகாமல் இருந்தால் இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போவே இப்படி இருக்குது. ஒவ்வொரு ஒரு பீச்சுக்கும் பேர் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்போ நாங்கள் போகிறது வந்து Artificial Beach அந்த பேர் போட்டுக்கிறாங்க. பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, அந்த அதில் இருக்கிற அந்த அதுதான் வந்து எல்லை பார்டர். இப்போ அங்கே தெரிகிறது தான் வந்து கோல்வேஸ். இதிலெல்லாம் ஆட்கள் குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஃப்ரீ. உங்களோட ஆக்டிவிட்டிஸை நீங்கள் செய்யலாம். அந்த நடைப்பயணத்தால் வந்திருந்தால் இதால் தான் வந்திருக்க வேணும். இதால் தான் நடந்து போயிருக்கலாம். பட் நான் வெஹிக்கிளில் போகிறதுக்கானபடியாக ஒரு அரை மணித்தியாலம் வெயிட் பண்ணிட்டேன். பிரச்சனை இல்லை, நடந்து போனால் களைச்சிருப்பேன். சொன்னால் ஒரு 3-3.5 கிலோமீட்டர் உள்ளுக்கு போகணும். நாம் அடுத்த தொங்கலில் தான் அந்த பீச் வச்சுருக்குறாங்க. இந்த ரோட்டெல்லாமே ஒரு வித்தியாசமாக தான் செய்திருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே ஒரு ரெட் கலர் பெயிண்ட் எல்லாம் அடித்து சிவப்பு கம்பளம் விரித்து வச்சுருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் அந்த நடைபாதை இருக்குது. அது நடைபாதை தான், அதால் வாகனங்கள் போயிடாது. இந்த பீச்சு கிட்ட வந்துட்டோம். ஆக்களெல்லாம் குளிச்சு கொண்டு நிற்கணும். இந்த தெரியுது, இந்த வாகனங்கள் நிற்கிது. ஓகே, நாங்கள் இறங்கி போட்டு எடுப்போம். வாவ், Port city ஏரியாக்களை வந்துட்டோம். இதெல்லாம் வாகன வெயிட்டிங் பிளேஸுகள். இதெல்லாம் வெயிட்டிங். நாங்கள் இந்த வாகனத்தில் வந்து நாங்கள் இதெல்லாம் வாகனமெல்லாம் இதில் நிற்கிது. நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போகலாம். Entrance sir, entrance. Okay, இதால் தான் என்ட்ரன்ஸாக. இதெல்லாம் பீச்சு கண்டு கட்டின ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குது. பார்ப்போம். அதில் வாஷ் ரூம் எல்லாம் இருக்குது. குளிக்கிறதா மெயினாக நினைக்கிறேன். சரி, உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதில் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இதில் வந்து ஆட்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான இடமெல்லாம் இருக்குது இதில். வாவ், ஸ்மோக் கோட், அதாவது ஸ்மோக் மீட் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான ஏரியாக்கள்லாம் இருக்குது. இதில் ஐஸ் காஃபி எல்லாம் இருக்குது, சோடா எல்லாம் இருக்குது. ஓகே, நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு பார்ப்போம். இது வந்து ஃபோர்ட் சிட்டியில் அந்த பார்டர், இந்த கல் போட்டுருக்கு தானே, அதுக்கு அங்கால போக இயலாது. இவ்வளோ வந்து அவங்களோட ஏரியா. தண்ணியெல்லாம் வருது.
கடலாக இருந்த இடத்த இப்போ மண்ணாக்கி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கவுமே ஒரு பெரிய பரபரப்பாக தான் இருக்குது. அதில் சைனீஸ் கடையும் இருக்குது. அதில் போனால் சைனீஸ் ஐட்டங்கள் வேண்டலாம் போல் இருக்குது. போய் பார்ப்போம். இதில் ஆட்கள் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. செமையாக இருக்குது. ஓகே ஓகே, வாங்கால போய் பார்ப்போம். இந்த போட்டிங் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த சின்னாக்கள் இதில் போய் போட்டிங் எல்லாம் போகிறதுக்கான செட்டப் எல்லாம் இருக்குது போல் இருக்குது. இதில் போட்டிங் எல்லாம் இருக்குது. இது ஆக்டிவிட்டீஸை பாருங்கள். இதுக்குள்ளே எல்லாம் இருந்து சின்னாக்களுக்கு தான் கணக்கு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. சின்னாக்கள் சின்னாக்கள் மாதிரி ஆக்டிவிட்டீஸ் செய்ய நினைக்கிற ஆக்களுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரு நல்ல போட் ஒன்று இருக்குது. போட்டை எடுத்துகிட்டு போகலாமா? இங்கே பாருங்க, அழகாக இருக்குண்ணா. இந்த கடலுமே நல்ல அமைதியான கடலாக இருக்குது. அப்போ இந்த போட்டிங் எடுத்துகிட்டு போகலாம். போகிறது பெருசாக செலவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். போட்டுக்கு எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம், போகலாமான்னு பார்ப்போம். இதில் தான் எக்கச்சக்கமான பேர் குளிச்சுட்ருக்காங்க. இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, குளியல் என்ன இந்த சேருக்கு ஏதோ பேர் ஒன்று இருக்கு, எனக்கு என்ன ஞாபகம் வருதுல டக்குன்னு, அதெல்லாம் இருக்குது. இது வந்து அதுக்குள்ளே இருந்து அப்படியே சுற்றி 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 விளையாடலாம். அந்த அந்த வளையம் மாதிரி இருக்கிறதுக்குள்ள அதில் கனெக்ட் ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்டு இருக்குது. அதில் ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அதில் சைனாக்காரர் வந்து கொடியோட காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஏரியா தானே, அவங்க இருக்கிறதுல ஒன்றும் இல்லையே, முழு ஆதிக்கமுமே அவங்களோட கையில் தான் இருக்குது. பாவம் அந்த வியூ பாயிண்டில் போய் இருக்க பார்ப்போம். நானுமே Port city க்கு வந்துட்டு கால் வச்சுட்டு ஓகே அந்த வியூ பாயிண்டில் போய் பார்ப்போம். பாருங்க எவ்வளோ பேர் குளிக்கிறாங்கன்னு பாருங்க. பா எக்கச்சக்கமான பேர் குளிக்கிறாங்க. சின்ன ஆக்கள் தான். அதில் ஊஞ்சல் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஊஞ்சல் எல்லாம் இருக்குது. இல்லை குளிச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வீடியோ எடுக்கிற அழகு இல்லை. அங்கே போய் கிட்ட போய் நாங்கள் இதில் போய் பார்ப்போம், மேலே போய் பார்ப்போம், வியூ பாயிண்டில் போய் பார்ப்போம். நான் நிற்கிறது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு உயரமாக கட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் தான் நிற்கிறேன். இதில் நின்று எல்லாத்தையுமே உயரமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது.
எல்லாமே தெரியுது. அப்படியே இந்த ஏரியா எல்லாமே அப்படியே ஃபுல்லாக தெரியுது. எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க, அதுவுமே தெரியுது. அந்த ஏரியா ஒரு குறிப்பிட்ட ஏரியா போட்டுருக்காங்க, அதுக்கு அங்கால போகக்கூடாது, ஆபத்துன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா ஆழமான பகுதி தானே, ஆழமான கடலைத்தானே இவங்க சிட்டியாக்கி வச்சுருக்காங்க. அப்போ அதால் மிக அவதானமாக இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் வந்து கொழும்பின் அந்த வியூ ஃபுல்லாக அப்படியே தெரியுது பாருங்க. அந்த கொழும்பின் அப்படி வியூ இப்போ வெள்ளவத்தை அதுக்கு அங்கே இல்லை, வெள்ளவத்தை அதுக்கு முன்னுக்கே அப்படியே இருந்து எல்லாம் தெரியுது பாருங்க. அப்படியே ரத்மலான ஏரியாவிலேருந்தே அப்படியே எல்லாமே தெரியுது. அப்படி ஹை ரைஸ் பில்டிங் எல்லாம் அப்படியே இருக்கிறது மிக அழகாக இருக்குது, பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. இது ஃபோர்ட் சிட்டிக்குள்ளேயும் இனி அப்படியான பில்டிங்கள் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது நினைக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது, குறையல் இன்னுமே வேலையே நடக்கல. இதுக்குள்ள வந்து ஒரு சிம்பிள் ஒரு 100க்கு 10 வீதமான 15 வீதமான வேலைகள் தான் இப்போ நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இந்த டெவலப்பிங் வேலையில். அதாவது பேஸ் ஓகே, இப்போ நீரெல்லாம் மண்ணெல்லாம் போட்டு ஃபுல்ஃபில் பண்ணி ஏரியாவை கவர் பண்ணியிருக்கிறாங்க, ரோட்டும் போட்டுட்டாங்க. இப்போ பில்டிங் வேலை மற்ற வேலைகள் எல்லாமே இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. இப்போ இனி அதை ஃபினிஷ் ஆகினா தான் இதுண்ட முழு வியூவும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையாகவே நான் அங்கேருந்து வழிகிட்டு வரையக்களே அது அவங்களோட அந்த ஒவ்வொரு ஒர்க்கையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சைட்டில் எல்லாம் இருந்தது, உங்களுக்கும் சிலதை காட்டியிருப்பேன். செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. ஒரு இது ஃபினிஷ் ஆகினா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இதில் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து அந்த மண்ணுக்குள்ளே ஓடுற அந்த ஜீப் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணால் இதில் ஓடலாம் ஒன்று கிடக்கு. அதை விட அந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் தான் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற அந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்கள் தான் கூட இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே பேமெண்ட் தான். பேமெண்ட் இல்லாமல் ஒன்றும் செய்ய இயலாது. பேமெண்ட் இல்லாமல் செய்யணும்னா இதில் குளிக்கலாம், அந்த ஊஞ்சல் ஆடலாம், அதுகள் மட்டும்தான் செய்யலாம். மற்ற எல்லாமே பேமெண்ட் தான். உள்ளுக்கு வாரத்துக்குமே ஃப்ரீ. ஆனால் வெஹிக்கிளில் வரல தான் பேமெண்ட். உள்ளுக்கு வாரது ஃப்ரீ. வந்து நீங்கள் வடிவாக பார்த்து இருந்துட்டு போகலாம். மற்றபடி ஆக்டிவிட்டிஸ் எதுவும் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். Port city யை பார்த்தாச்சு. அப்படி வெயில் என்ன முகத்தில் அடிக்குது. இதில் ஆக்டிவிட்டீஸை பார்த்தாச்சு. நாங்கள் அதில் ரெஸ்ட் எடுத்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் Port city யை விட்டு கிளம்புவோம். வாங்க என்னோட இன்னும் கொஞ்சம் இடம் இந்த சைனீஸ் கடையும் இருக்கா பார்த்துட்டு வேண்டக்கூடிய இருந்துட்டு காண்டு பார்த்துட்டு வருவோம். இதில் மீட் சம்மர் பார்பிக்யூ கடையும் இதில் இருக்குது. நான் இதில் போட்டிங் எல்லாம் கேட்டிருந்தேன். போட்டிங் எல்லாம் ப்ரைஸ் வந்து சிங்கிளாக போட்டிங் போகிறேன்னு சொன்னால் 1000, ரெண்டு பேர் போகிறோன்னா 2000 செல்ஃப் ரைடிங். மற்ற அதில் டிரான்ஸ்பரண்ட் ரோட்டில் போட்டில் போகிறோன்னா 5000. 4 பேர் போகலாமா? சிங்கிளாக போனோன்னா 4 பேராக போனோன்னா 5000. இதில் எவ்வளோன்னு தெரியல. நான் சொன்னது அந்த போட்டு. இந்த போட்டும் ஏதோ 2000 அப்படின்னு தான் சொன்னாங்க. அடல்ட்டுக்கு இப்படியான போட்டும் அந்த டிரான்ஸ்பரண்ட் போட்டும் தான் இருக்குது. இதெல்லாம் சின்ன ஆக்களுக்குரிய போட். ஓகே, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். இதுலேயுமே அந்த சோப் லைன் அப்படியே இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே வந்து இருந்து அப்படியே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு பெரிய ஒரு மண்டபம் ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே இருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடலாம், இதில் எடுத்து சாப்பிடலாம். எப்படியுமே நாங்கள் அந்த கடைக்கு போய் என்ன இருக்குன்னு கேட்போமா. இதுதான் சைனீஸ் கடை. ஜூஸ் ஐட்டம்
Fresh juice තියෙනවා, fruit juice.
කීයද?
Mango, avocado 1000, අනිත් ඒවා 800.
Normal juice නේ? Normal juice.
මොන ජූස් එක?
ආ
Soft drinks.
ආ soft drink.
Soft drinks මේ ටික තියෙන්නේ.
ආ ජූස් බොටල් නේ?
ජූස් බෝතල් නෑ.
ආ ආ ආ ඕකේ. 7 up. ආ ඔරෙන්ජ් පාර්ලි තියෙනවද? ස්මෝල් නෑ. කීයද?
250.
ආ හා.